முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரனுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்க வேண்டுமென படுகர் நலசங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் போது சுற்றுலாத்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட க. ராமச்சந்திரன் அரசு தலைமை கொறடாவாக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையில் நாக்குபெட்டா படுகர் நல சங்கம் சார்பில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அந்த சங்கத்தின் நிர்வாகி சகாதேவன், படுகர் மற்றும் பழங்குடியின மக்களின் வசதிகளை மேம்படுத்த க. ராமச்சந்திரனை மீண்டும் அமைச்சராக்க வேண்டுமென வலியுறுத்தினார். அப்போது உதகை நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தக்கூடாது என்றும் அவர் கோரிக்கை வைத்தார்.
அமைச்சர் கா. ராமச்சந்திரன் அவர்களை வந்து அவரை மாற்றி வந்து அவருக்கு வந்து அரசு கொறடா கொடுத்துருக்காங்க. நீலகிரிக்கு வந்து கலைஞர் அவர்கள் இருக்கும்போதே படுகு சமுதாயம் பர்டிகுலராக நம்ம தியாகராஜன் சார் சொன்ன மாதிரி வந்து ஒரு பழங்குடியினர் மக்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் அரசியல் அங்கீகாரம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் குறிப்பாக சொல்கிறது 2011 திமுக ஆட்சியில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது சிறிய அளவு எண்ணிக்கையில் 33 என்னமோ இருக்கிறப்போ நம்ம வந்து ராமச்சந்திரன் வந்து குன்னூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு.